கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவரின் சமாதானம் உங்களோடு இருப்பதாக. இயேசு தன்னுடைய இறப்பை பற்றி தன் சீடர்களுக்கு சொல்லுகிறார். அதை கேட்டுக்கொண்ட பிறகும் அவர்கள் வழியில் தனியாக வந்து கொண்டிருந்த போது தங்களுக்குள் பெரியவர் யார் என்று பேசிக்கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய செய்தியை அறிந்த ஆண்டவர், வழியில் நீங்கள் என்ன பேசிக்கொண்டு வந்தீர்கள் என்று கேட்கிறார். ஏனென்றால் அவர்கள் தங்களுக்குள் தலைவர் யார் என்று பேசிக்கொண்டு வந்தார்கள். ஆண்டவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவே நிறுத்தி, இந்த சிறு பிள்ளையை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரோ அவரே அனைவரிலும் தலைவராய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய மனித உரு எடுத்தலை அப்படியே சொல்லுகிறார். கடவுளாக இருந்தும் மனித உரு எடுத்து மனித தன்மையில் பிறந்து மனித தன்மையில் வாழ்ந்து மனித தன்மையில் இறந்து இறப்புக்கு அடக்கம் செய்யப்பட போகிறார். அதன் மூலமாக இறப்பு என்பது சாவை கடந்து வாழ்வுக்கு செல்லுகின்ற வழி என்பதை உணர்த்துவதற்காக இங்கே வந்திருக்கிறார். எனவே ஒரு மீட்பு பணியை செய்வதற்காக ஆண்டவர் வந்திருக்கிறார். நாமும் அந்த மீட்பு பணியை செய்வதற்காக இயேசுவின் சீடராக அழைக்கப்படுகிறோம். இயேசுவின் சீடராக வாழ்வது என்பது நம்முடைய வாழ்வில் மீட்பு பணியை அனுபவிப்பதும் பிறருடைய வாழ்வில் அந்த மீட்பு பணியை கொடுப்பதுமாகும். எளிய உள்ளத்தோடு, சாதாரண உள்ளத்தோடு கடவுளை நம்முடைய இதயத்திலும் வாழ்விலும் வேலை செய்ய அனுமதிக்க வேண்டும். அதுதான் உண்மையாக எளிய உள்ளம், குழந்தை உள்ளம். மனதில் ஒன்றும் வைத்து கொள்ளாமல், ஏற்றிக்கொள்ளாமல், கும்பலாக கூட்டி வைத்து கொள்ளாமல் அப்படியே ஆண்டவரின் கையில் விட்டுவிட்டு நாம் பாட்டுக்கும் நம் பாதையில் நடப்பதுதான் எளிய வாழ்வு முறை, குழந்தையின் வாழ்வு முறை. அந்த குழந்தையின் வாழ்வு முறையை எந்த ஒரு தலைவர் ஏற்றுக்கொள்கிறாரோ அந்த தலைவர் நன்றாக இருப்பார்.
அந்த தலைவர் தன்னுடைய மக்களை நன்றாக வழிநடத்துவார். அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்பைதான் சீடர்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் ஆசைப்பட்டார். தொடக்க திருச்சபையில் அப்படிப்பட்ட ஒரு தலைமை பண்புதான் இருந்தது. இன்றும் பல இடங்களில் அப்படிப்பட்ட தலைமை பண்பு இருக்கிறது. அதே சமயத்தில் மனிதனுடைய அரசியலினால் பல நேரங்களில் அது அரசியலாகவும் மாறுகிறது. ஆனால் இயேசுவினுடைய பார்வை, இயேசுவினுடைய எதிர்பார்ப்பு, கிறிஸ்துவனின் சீடன் குழந்தையின் உள்ளத்தை பெற வேண்டும். அவன் கடவுளை நம்பியே வாழ வேண்டும். நாமும் சீடர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்ற நாமும் குழந்தையைப் போல கடவுளை நம்பி வாழவும், அவரை நம்பி வாழ்வதனால் நம்முடைய பணிகளை நம்முடைய அயலாருக்கு எளிய முறையில் எடுத்துக்கூற அருள் வேண்டுவோம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத் தந்தையே, உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக உமக்கு நன்றி சொல்கிறோம். நீர் எங்களோடு தங்கியிருக்கிறீர், எங்களை பயன்படுத்துகிறீர், பண்படுத்துகிறீர். நன்றி சொல்கிறோம் ஆண்டவரே. உமது மேலான கிருபைக்காக நன்றி சொல்கிறோம். உமது அருளுக்காக நன்றி சொல்கிறோம். உமது அருளையும் ஆசிரியையும் எங்களுக்கு தந்து கொண்டிருப்பதற்காக நன்றி சொல்கிறோம். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். நாங்கள் உமது பிள்ளைகளாய் வாழக்கூடிய ஆசிரை தந்தருளும். உம் சீடராய் உம்மை நம்பியே வாழக்கூடிய ஆசிரை தந்தருளும். எங்களுடைய பலத்தையோ சக்தியையோ நம்பியிருக்காமல் உம்முடைய பலத்தை நம்பி வாழக்கூடிய வல்லமையை தாரும் ஆண்டவரே. அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.